வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா பவர் ட்ரக் யூரோ பிப்டி ஃபைவ் நெக்ஸ்ட் சீரீஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஹெச்பின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏபிசி டைப் கியர் பாக்ஸ் அவைலபிளா இருக்குங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க எழுபது பெர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பும் பம்பரும் அவைலபிளாக இருக்குங்க சேர் ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்கு வண்டிக்கு புக் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோபிசெட்டி பாளையத்தில் தாங்க இருக்கு நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்துருக்கு தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது பவர் ட்ரக் யூரோ ஃபிஃப்டி ஃபைவ் நெக்ஸ்ட்டு சீரீஸ் ட்ராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்